Okay childrens, better cut the shoe that pinches the foot. துஷ்டனை கண்டால் தூர விலகுவதை விட வெட்டி விடுவது மேல். ஓகே, அப்புறம் better die than live a beggar. ஓகேவா? பிச்சைக்காரனாக வாழ்வதை விட சாவதை மேல். Okay, better half a loaf than no bread. Okay, பட்டினிக்கு பழனிச்சோர் என்னது மேல். Better late than never. Okay, ஒருபோதும் செய்யாதிருப்பினும் தாமதமாக செய்வது மேல். Okay, better bend than break. Okay, உடைவதை விட வளைவது மேல். அப்புறம் better better bend the neck than bruise the forehead. Okay, என்னது அது? நிமிர்ந்தால் சாவு, தாழ்ந்தால் வாழ்வு. அப்புறம் பெட்டர் பை தென் பாரோ. தனக்கென்று இருந்தால் சமயத்துக்கு உதவும். ஓகே, சரி, உனக்காக தான் சில்ட்ரன்ஸ் நான் இந்த மாதிரி பாடுபடுறேன். ஓட்டு போடாத, ஓட்டு போடாத, ஓட்டு போடவே போடாத.